உரத்திற்காக அறுவடை செய்த விவசாய நிலங்களில் கால்நடைகளை அடைத்து கிடை வைப்பதில் சமீப காலமாக விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர் தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் விவசாயத்திற்கு கால்நடைகளின் கழிவுகளை இயற்கை உரமாக பயன்படுத்த விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர் தற்போது சம்பா பருவத்தில் நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்களை அறுவடை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது இப்பகுதி விவசாயிகள் சமீப காலமாக இயற்கை உரம் பயன்படுத்தி விவசாயம் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர் அதற்கு முன்னேற்பாடாக அறுவடை செய்யப்பட்ட வயல்களில் உரத்திற்காக கால்நடைகளின் கழிவுகளை சேகரித்து வைக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர் அறுவடை செய்யப்பட்ட விவசாய நிலங்களில் கால்நடைகளை இரவு நேரத்தில் கிடை வைத்து விவசாய நிலங்களில் சாணம் எரு மற்றும் ஆடுகளின் புழுக்கை ஆகியவற்றை பெற்று இயற்கை உரங்களாக பயன்படுத்தி வருகின்றனர் ரசாயன உரங்களுக்கு மாற்றாக இயற்கை உரம் பயன்படுத்தி விவசாயம் செய்ய விவசாயிகள் தற்போது ஆர்வம் காட்டி வருவது வரவேற்கத்தக்கது ஒன்றாகும்